எந்த காரணத்திற்கும் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரா வரக்கூடாது, இந்தி கூட்டணி தான் வரணுங்கிறார். ஐயா நான் தெரியாம கேட்கிறேன், இந்தி கூட்டணி ஆரம்பிச்சது யாருங்க ஐயா? இந்தி கூட்டணி ஆரம்பிச்ச நிதிஷ்குமார் பாருங்க. இது எப்படி நாங்க ஐயா, நிதிஷ்குமார் என்ன டிரைவர், இவங்க எல்லாம் வண்டியில ஏறி உட்கார்ந்துகிட்டாங்க அந்த பஸ்ல. ஸ்டாலின் ஐயா, கருணாநிதி ஐயாவுடைய பையன், ராகுல் காந்தி ஐயா ஐயா ராஜீவ் காந்தி ஐயா பையன், ஃபரூக் அப்துல்லா ஐயா பையன் ஒமர் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் எல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. நிதிஷ்குமார் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தார். ஸ்டாலின் ஐயா சொல்ற வண்டி சூப்பரா போகுது, போன வாரம் வண்டி வேகமா போகுது, வண்டி செங்கோட்டையை நோக்கி போகுதுன்னு பஸ் நிறுத்திட்டு இறங்கி போயிட்டு பிஜேபியில் ஏறிட்டார். இந்த வண்டி நமக்கு வராதுங்க, இந்த வண்டி திருப்பவும் இல்ல, இந்த வண்டி ஓட்டவும் இல்ல, நமக்கு இந்தி கூட்டணி வண்டி சரியா வராது. நேற்று பாரதிய ஜனதா கட்சியோடு மறுபடியும் இணைந்து பீகாரில் ஆட்சி அமைச்சிருக்காங்க. வங்காளத்துல மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இந்த வண்டி ஸ்பேர் பார்ட்ஸே சரியில்லை, காங்கிரஸ்கார கூட்டணிக்கே வந்துடாத ஓடி போயிடும். ஐயா பஞ்சாப்ல அதே பிரச்சனை, ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸுக்கு சீட் தரமாட்டோம். இந்த இந்தி கூட்டணி எப்படின்னாங்க ஐயா, நாலு ஸ்பேர் பார்ட்ஸ் சேர்த்து ஒரு பஸ்ன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயா பஸ்னா சேஸ் இருக்கணும், இன்ஜின் இருக்கணும், டிரைவர் இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு கூட்டணி, யாருமே இல்லை, நாலு பேரிச்ச பழத்துக்கு போற தகர டப்பாவை சேர்த்து வச்சுட்டு வண்டிங்கிறான். ஐயா நம்மளது அப்படி இல்லைங்க ஐயா. தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்றோம், பத்தாவது ஆண்டுல ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடியின் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க ஐயா. பொன்முடி என்னக்கா என்ன ஆச்சுங்க? நேத்த நேத்த பொன்முடி என்ன தொகுதி திருக்கோயிலூர் போயிட்டு வந்தாங்க ஐயா. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேர் திருக்கோயிலூர்ல இருந்தாங்க நேத்து. நான் சொன்னேன், அண்ணே நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, நான் பொன்முடி அண்ணனை பத்தி குற்றவாளி ஊழல்வாதின்னு பேசினேன், தீர்ப்பு ஜட்ஜு தான் கொடுத்தாரு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஏதோ நான் தீர்ப்பு கொடுத்த மாதிரி இத்தனை பேர் வந்திருக்கிறேன். ஐயா இன்னைக்கு ஊழல்வாதிகளே தமிழகத்தில் இடம் கொடுக்க கூடாதுங்க ஐயா. ஏன் மக்கள் இன்னும் ஏழைகளாக இருக்கின்றார்கள்? நம்முடைய பொருளாதாரம் ஏன் உயராமல் இருக்கிறது? இன்னும் ஏன் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றால், ஒரு குரூப் கோபாலபுரத்தில் ஆரம்பித்து விழுப்புரம் பொன்முடி அந்தந்த ஊர்ல ஒரு ஒரு சிற்றரசர் நம்முடைய வரி பணத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டும். கோபாலபுரத்து குடும்பத்தையும் தூக்கணும், பொன்முடி அவர்கள் தூக்க குடும்பத்தையும் தூக்கணும். ஒரே குடும்பம் ஆட்சியிலிருந்து மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க.